இந்த நேரத்தில் கர்த்தர் கர்த்தருடைய சமூகத்தில் என்னை நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நேரத்தில் நீர் தந்த வாய்ப்புக்காக, கர்த்தருடைய செய்தியை கூறுவதற்கு நீர் தந்த வாய்ப்பிற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உண்மை உத்தமமாக காணப்படவும் உம்முடைய ஆண்டவரே செய்தியை கூறுவதற்கு முன்னதாக என்னை நான் தாழ்த்தி ஆண்டவரே என்னுடைய குறைகளை அறிக்கை செய்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஞானத்தை பெற்று ஒரு சில வார்த்தைகளை உம்முடைய சமூகத்தில் கூற கிருபை தாருங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் தாழ்மையுடன் வேண்டுகின்ற இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நேரத்தில் ஜாய், ஹாப்பினஸ் இதை பற்றி குறி உங்கள் மத்தியிலே கூற விரும்புகின்றேன். ஜாய், நம்முடைய இருதயம் ஜாயினால் விரும்பணும், இருக்கணும். ஹாப்பினஸ், எப்பொழுதும் நமக்கு நல்ல சந்தோஷம் இருக்கணும். இதைத்தான் நாம் யாவரும் விரும்புகிறோம். நல்ல ஹாப்பினஸாக இருக்கணும், நல்ல ஜாய்ஃபுல்லாக இருக்கணும் வாழ்வில். இதுதான் எல்லாரும் விரும்பக்கூடியது. இது எல்லாரும் விரும்பக்கூடியது. துக்கமாக இருக்க விரும்புவாங்களா? இந்த மனுஷனுடைய வாழ்வில் துக்கமாக இருந்தா, அவன் எப்பொழுதும் சாரோபுலாக இருந்தா, எப்போதும் துக்கத்தோடு இருந்தால் அவனுடைய வாழ்வில் அதிர்ச்சிகள் போன்ற செய்திகள் ஏற்பட்டு அவனுடைய மைண்டே மாறிவிடுகிறது. ஃபுல்லி ஒரி, வேதனை, இப்படிப்பட்ட காரியங்கள்ல ஒரு மனிதனுடைய இருதயம் எப்பொழுதும் கலங்கி கொண்டே இருப்பான் என்றால் அவனுடைய உள்ளத்துல ஏமாற்றங்கள் ஏற்படுகின்றன, மனசு மாறிவிடுகிறது, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் ஏற்படுகிறது, மனநிலை மாறுகிறது, மாறுபடுகிறது, அவனுடைய நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆகிறது, பலவிதமான தீ நோய்களுக்கும் அவனுடைய வாழ்வில் நோய்களும் காணப்படுகிறது. இந்த நோய்களும் வருவதற்கு இது ஒரு காரணம் என்று சொல்லுகின்றாங்க. கவலை பெரிய ஒரு வேதனை உள்ளது.
இந்த வேதனையிலிருந்து நாம் விலகி காணப்பட வேண்டும். கவலையிலிருந்து விலகி காணப்பட வேண்டும். பயத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். நல்ல ஹாப்பியாக காணப்பட வேண்டும். நல்ல இறுதி, நல்ல சந்தோஷம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் யாவரும் விரும்புகின்றனர். மூன்று வகையான சந்தோஷத்தை பார்க்கிறோம் இந்த உலகத்தில். ஒன்று இயற்கையான சந்தோஷம். அந்த இயற்கையான சந்தோஷம், தனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் பல நாட்கள் இல்லாமல் திடீரென்று ஒரு கடவுள் இறங்கி ஒரு குழந்தை கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷம் அடைகிறாங்க, மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. சிலருக்கு ஆண் குழந்தை கிடைத்தது என்றால் அதிலும் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி உடையவர்களாக காணப்படுவாங்க. ஸ்வீட்டு கொடுக்கறதும் சந்தோஷத்தில். அதுதான். இன்னும் தன்னுடைய மகன் பள்ளிக்கூடத்தில் ஃபர்ஸ்ட் ரேங்க் அல்ல நல்லா படிக்கிறான் என்று கேள்விப்பட்டால் தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம். தான் இந்த திருக்குறளில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, ஈன்ற பொழுது பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் மகன் சான்றோன் என்று கேள்விப்பட்டாச்சுன்னா அவனை பெற்றெடுத்த நேரத்தை காட்டிலும் அந்த சான்றோன் என்று கேட்ட நேரத்தில் பெரிதும் மகிழ்ச்சி அடைவாள் தாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. தாய் தகப்பனு பயங்கர சந்தோஷமாக இருக்கும், அவன் சான்றோன் என்று அந்த ஃபஸ்ட் ரேங்க் நல்லா படிக்கிறான் என்று கேள்விப்படக்கூடிய நேரத்தில் இது ஒரு பெரிய சந்தோஷத்தை பெற்றோருக்கு கொடுக்கும் பிரியமானவர்களே. ஆகவே நாம் பலவிதமான சந்தோஷத்தை பார்க்கிறோம். நல்ல மதிப்பெண் பெற்ற பெற்றது மட்டும் இல்லை, ப்ரொமோஷன், வாழ்வில் ப்ரொமோஷன் கிடைத்தாலும் கூட, வேலை பார்க்குற இடத்துல நல்ல ப்ரொமோஷன் கிடைத்தால் அதிலே மிக்க சந்தோஷம். நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும். அடுத்த வாழ்வில் உயர்வு கிடைக்கும், கிடைத்தால் திடீரென்று நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்தால், நல்ல குட் நியூஸ் வந்தால் அதிலே சந்தோஷம் அடைகிறார்கள். அதான் இயற்கையான சந்தோஷம். இன்னொரு வகையான சந்தோஷம் சாத்தானால் கொண்டு வருகிற சந்தோஷம். சாத்தான் கொண்டு வருகிற சந்தோஷம் எதில்? அநேக வாலிபர்களை பார்க்கிறோம், விபச்சாரத்தில் சந்தோஷம், விபச்சாரத்தில், ஸ்மோக்கிங்கில் சந்தோஷம். அநேக வாலிபர்கள் ஸ்மோக்கிங்கில் சந்தோஷப்படுகிறாங்க. ட்ரிங்க்ஸில், ட்ரிங்கிங், குடிப்பதில் சந்தோஷம், சீட்டாடுவதில் சந்தோஷம், கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து அதில் பலவிதமான மோசமான செயல்களில் ஈடுபடுகிறது, அதிலே சந்தோஷம் அடைகிறார்கள். இது ரெண்டாவது. இந்த சந்தோஷங்கள் எல்லாம் சாத்தானால் கொண்டு வரக்கூடிய சந்தோஷம். அடுத்த மூன்றாவது சந்தோஷம் கர்த்தரால் வரும் சந்தோஷம்.
ரட்சிப்பு, அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம். நாம் பா நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நாம் அறிக்கை செய்து நம்முடைய பாவங்கள் அறிக்கை செய்த பிற்ப பிற்பாடு நாம் ரட்சிக்கப்படுகிறோமே, அந்த ரட்சிப்பினால் வரக்கூடிய சந்தோஷம் அது மேலான சந்தோஷம். அந்த ரட்சிப்பினால் வரக்கூடிய சந்தோஷம் மேலான சந்தோஷம். அடுத்தது பாவ மன்னிப்புக்கு பெற்ற சந்தோஷம், அதுதான் ரட்சிப்பின், அதாவது கர்த்தரால் வரக்கூடிய சந்தோஷம். இந்த உலகத்தில் மரணம் நடந்தாலும் கூட நாம் மோட்ச பாக்கியத்தை அடையலாம் என்று சொல்லக்கூடிய அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், நாம் நம் மோட்சம் செல்லலாம் என்ற அந்த நம்பிக்கை இருந்தால் அதிலே ஒரு சந்தோஷம். அப்படி மூன்று வகையான சந்தோஷங்கள் இந்த உலகத்தில் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பற்றி முதலாவது நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன், ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்றில் நாம் பார்க்கிறோம். உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன். அவருடைய ரட்சிப்பில், தேவனுடைய ரட்சிப்பில் நாம் சந்தோஷப்படுகிறேன். யார் சொன்னா? அன்னாள். ஒன்று சாமுவேல் ரெண்டு ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அன்னாள் அன்னாள் குழ நீண்ட நாளாக குழந்தை இல்லாது மிகவும் வேதனை அடைந்து மனம் கசந்து அழுதாள் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவளுக்கு இறங்கி ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அவள் சொல்லுகிறாள், உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷம் படுகிறேன். ரட்சிப்பினால சந்தோஷம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு சந்தோஷம் கிடைக்குமா? ஆனால் இந்த மற்றபடி இந்த உலகத்தில் அநேகர் இந்த பணத்தினால சந்தோஷம் கிடைக்கும், பணம் எல்லாம் தற்காலிகமானது பாருங்க. பணத்தினால நிச்சயமாக சந்தோஷம்தான். பணம் இருந்தால் இந்த உலகத்தில் வாழ்க்கை ஈஸியாக நல்ல முறையில் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வாழ்க்கை நடத்துவதற்கு. ஆனால் அது அந்த பணத்தை காட்டிலும் இந்த செல்வத்தை காட்டிலும் மேலானது ரட்சிப்பின் சந்தோஷம்.
பணம் சில உன்னோட சில வேளைகளில் அது நம்மை நம்மை விட்டு சென்று விடும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், குஜராத்தில் நடந்த சம்பவம். பெரிய கட்டடங்களை கட்டினாங்க, பெரிய அநேக பணக்காரங்க அடுக்கு மாடிகள் உள்ள கட்டடங்களை கட்டி அதிலே ஒரு ஒரு பர்சனுக்கு, ஒரு மனிதனுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மாதந்தோறும் வாடகை ரூபாயே கிடைக்கும். வாடகை ரூபாய் கோடிக்கணக்கில் மாதந்தோறும். அப்படி எத்தனையோ பணக்காரங்க இருந்தாங்க. எர்த்துக்கு சமீப காலத்தில் எர்த்துக்கு ஏற்பட்டு அப்படியே அந்த வீடு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அவனுடைய நிலைமை என்ன? அவன் வீ கட்டின வீட்டுடைய நிலைமை என்ன? ஒரு நொடி பொழுதுல ஏழையாக மாறினான். பணக்காரன் ஒரு நொடி பொழுதுல ஏழையாக மாறினான். ஆகவே இந்த செல்வம் பணம் என்பது நிலையா நிலை இல்லாதது. இப்போ சமீபத்தில் பாருங்கள், நார்த் இந்தியாவில் ஃப்ளட்டு, மேகம் வெடிப்பு, மேக வெடிப்பு என்று சொன்னாங்க. ஹெவி ரெயின்ஃபாலில் கட்டடங்கள் எல்லாம், அதோடு இன்னும் இமாச்சல பிரதேஷ் பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், அந்த நிலச்சரிவுனால லேண்ட்ஸ்லைட்ஸ் அப்படினால பல அழிவுகள் ஏற்பட்டது. பெரிய பெரிய கட்டடங்களும் அழிந்து விட்டது. எல்லாம் ஏமாற்றமா. ஆகவே இதில் ஒரு நிலை இல்லாதது. ஆனால் நிலை உள்ளதோ ரட்சிப்பின் சந்தோஷம். ஆனால் பணம், அதனால பணம் தேவை. அதே நேரத்தில் இந்த பணம் நமக்கு தெய்வம் அல்ல. ரட்சிப்பின் சந்தோஷத்தினால நிறையணும் நாம் ஒவ்வொருவரும். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருந்தால் நமக்கு பரலோகம் உண்டு என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு உள்ளத்தில் இருக்கும். நாம் பாவ மன்னிப்பை பெற்று விட்டேன், நாம் பரலோகத்துக்கு அவகாசியாக காணப்படுகிறேன். இந்த உலகத்திலிருந்து இந்த உலகத்தில் நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றாலும் நான் பரலோக ராஜ்யத்துக்கு செல்வேன் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படும். அடுத்தது, ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறாங்க, அதிலே ஒரு சந்தோஷம். அநேகர் ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க. நான் பார்த்துருக்கிறேன் எத்தனையோ ஏழைகளுக்கு உண பணக்காரங்க, சில பணக்காரங்க வசதி உள்ளவங்க சிலர் என்ன செய்கிறாங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க. அதிலே அது ஒரு சந்தோஷம். பாருங்க, மதர் தெரசா என்று சொல்லக்கூடிய அந்த சிஸ்டர் யுகோஸ்லேவியா நாட்டிலிருந்து நம் இந்தியாவுக்கு ஊழியம் செய்ய வந்தார்களே.
ஏழைகளை கண்டு அவர் உள்ளம் கலங்கியது, கண்ணீர் விட்டாங்க. நலிந்து மெலிந்து ஏராளமான கல்கட்டாவிலும் பல இடங்களிலும் நலிந்து மெலிந்து காணப்பட்ட மாணவ வாலிப சின்ன பிள்ளைகளையும் வாலிபர்களையும் வயதானவர்களையும் பார்த்து இரக்கமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். ஓ, இவர்களெல்லாம் கர்த்த தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிகள் அல்லவா என்று கலங்கினார்கள். இவர்களுக்காக யுகோஸ்லேவியா நாட்டில் உள்ள ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் உள்ள அந்த சிஸ்டர் ஒரு ஹோம் இவர்களுக்காக, இவர்களை ஊட்டுவதற்காக, ஆகாரம் கொடுப்பதற்காக, அரவணைப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக செலவழித்தார்களே, டெடிகேட் பண்ணினார்களே, ஏ ஏழைகளுக்கு இறங்கினார்களே, ஏழைகளுடைய புண்களை எல்லாம் கழுவி அவர்களை சுத்தம் செய்தார்களே. இப்படிப்பட்ட சிஸ்டர் தன்னுடைய வாழ்க்கையில முற்றிலுமாக ஏழைகளுக்காக செலவழித்தார். இவர்களுக்கு இவர்கள் தான் செய்கிறது இறை தொண்டு என்று உணர்ந்தார்கள். Serving to the poor is a service to God. பிரியமானவர்களே, இவர்களைப் போல யார் செய்ய முடியும்? Serving to the poor, எங்கு சென்றாலும் தன்னுடைய வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஏழைகளுக்காக தன்னுடைய தன்னுடைய செலவழித்தார்களே. நேரத்தை செலவழித்தார்கள், பொருளை செலவழித்தார்கள், வாழ்வு கொடுத்தார்கள். இப்படிப்பட்டவர்களை இப்போ இப்பொழுதும் கூட அநேக சிஸ்டர்ஸ், அநேக ஃபாதர்ஸ், அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் இப்பொழுது கூட காணப்படுகிறார்கள். சிஸ்டர்ஸ், ஃபாதர்ஸ், ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் காணப்படுகிறார்களே. இவர்களை வெறுக்கக்கூடிய சில பாசிச கொள்கை உடைய மக்கள் இவர்களை வெறுக்கிறார்கள். நித்திய நரகம் அவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்படி தொண்டு செய்கிறவர்களை பாசிச எண்ணம் உள்ளவர்கள் அவர்களை வெறுக்கிறார்கள். தெய்வத்திற்கென்று கர்த்தருக்கென்று உழைக்கிறவர்களை, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவர்களை மத பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி வீணான பழிகளை ஏற்படுத்துகிறார்கள். இது மன மத பிரச்சாரமா?
ஐயோ, இப்படி இந்த நல்லவர்களை, நல்ல ஆண்டவருடைய தொண்டு செய்கிறவர்களை மத பிரச்சாரம் என்று சொல்லி பாசிச கொள்கை உடையவர்கள் கஷ்டப்படுத்துகிறார்களே, இவர்களுக்கு ஐயோ, இவருடைய இவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற பிற்பாடு நரகத்தை தேவன் வைத்திருக்கிறார். அக்கினியின் கந்தகமினீர கடலிலே இவர்கள் செல்லக்கூடும். மதர் தெரசாவை போல யார்? அவர்கள் செய்த ஊழியத்தை போல யார்? யாருக்கு செய்ய முடியுமா? பாசிச கொள்கை உடையவர்களே, உங்களால் செய்ய முடியுமா? ஒரு மணிக்கூர் செய்ய முடியுமா? அவர்களுடைய அவர்களைப் போல உள்ள தொண்டு, அப்படிப்பட்ட தொண்டு உண்மை உத்தமாக கர்த்தர்க்கென்று டெடிகேட் பண்றார் பண்ணினார்களே. எத்தனை பேர்களுக்கு வாழ்வு கொடுத்தார்கள். உங்களால் கொடுக்க முடிந்த முடிந்ததா? வெறுக்காதீர்கள், தயவு செய்து நல்லவர்களை பகைக்காதீர்கள். இப்படி அவர்கள் மத பிரச்சாரம் இல்லை செய்கிறது, தொண்டு செய்கிறார்கள். அந்த தொண்டு செய்கிறது அவர்களுக்கு இறைபணி என்று நினைக்கிறார்கள். அவர்களை வெறுக்காதீர்கள், நல்லவர்களாக மாறுங்கள். Serving to the poor is a service to God. அது மேலான தொண்டு என்று அவர்கள் கருதினார்கள். That's why she won the admiration of all. ஆகவே தான் எல்லாருடைய அன்பு ஆதரவு அவர்களுக்கு கிடைத்தது. இன்னும் நாம் பார்க்கும் பொழுது உண்மையான கர்த்தருடைய தொண்டை செய்யும் சந்தோஷம், அதிலே சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்காமல் உண்மையும் உத்தமமாக தன்னுடைய கடமைகளில் கடமைகளை செய்வார்கள் என்றால் அதிலே சந்தோஷம். நம்முடைய கை சுத்தமாக இருந்தால் அதிலே சந்தோஷம். நம்முடைய இருதயம் சுத்தமாக இருந்தால் அதிலே சந்தோஷம். அதுதான் சந்தோஷம். நாம் சந்தோஷமுடையவர்களாக காணப்படும். சந்தோஷம் நம்முடைய உள்ளத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கணும். பாவ மன்னிப்பு பெறணும். பாவத்தை குடிக்கொண்டு பாவத்தை வைத்து கொண்டு செயல் நம்முடைய கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது. பாவத்தை அறிக்கை செய்யக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும்.
நாம் உள்ளத்தை ஆராய்ந்து பார்ப்போமா? நம்முடைய உள்ளம் எப்படி காணப்படுகிறது? பாவ இச்சையினால் நிறைந்திருக்கிறதா என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். மனிதன் தன்னை ஆராய்ந்து பார்ப்பான் என்றால் அவன் நல்லவனாக மாறுவான், நல்லவனாக மாறுவான். நாம் நல்லவர்களாக காணப்பட்டால் அது எவ்வளவு கர்த்தருக்கு பிரியமாக காணப்ப கர்த்தர் பிரியப்படுவார்.